ஆனையூரானின் மரியன்னைக்கு மகுடம் நூல் இன்று மன்னார் மறை மாவட்ட ஆயர் அவர்களினால் வெளியீடு செய்து வைக்கப்பட்டது. ஆனையூரான் ஜெராட் அவர்களினால் மரியன்னைக்கு மகுடம் என்னும் அன்னை மரியாள் பற்றி கவிதைகள் அடங்கிய நூல் மன்னார் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணிப்பிள்ளை ஞான பிரகாசம் அவர்களினால் இன்று சூரிச் கேட்ஸ் ஜேசு ஆலயத்தில் வெளியீடு செய்து வைக்கப்பட்டது. இன்று இவ்வாலயத்தில் காலை மன்னார் ஆயர் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் திருப்பீடத்தில் மரியன்னைக்கு மகுடம் நூல் வைக்கப்பட்டு திருப்பலியை தொடர்ந்து சுவிஸ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் இயக்குனர் ஆ. ஜோர்ஜ் முரளிதரன் அறிமுக உரையை தொடர்ந்து நூல் ஆய்வுரையை எழுத்தாளர் செல்வம் அவர்கள் சிறப்புற நிகழ்த்தினார்கள்.
அன்னை மாதா பற்றி ஆனை கூறான். உலகை காத்து இரட்சிப்பவள் அன்னை மாதா. அன்பின் வடிவம் அன்னை மாதா. ஆற்றலின் வடிவம் அன்னை மாதா. இரக்கத்தின் வடிவம் அன்னை மாதா. ஈகையின் வடிவம் அன்னை மாதா. உண்மையின் வடிவம் அன்னை மாதா. ஊக்கத்தின் வடிவம் அன்னை மாதா. என்னில் இருப்பவள் அன்னை மாதா. ஏற்றம் தருபவள் அன்னை மாதா. ஒற்றுமையின் சின்னம் அன்னை மாதா. ஓங்கார உட்பொருள் அன்னை மாதா. ஔஷதம் ஆனவள் அன்னை மாதா. அன்னை மாதா பற்றி ஆனையூரான் 100க்கு மேற்பட்ட கவிதை தொகுப்பை தமிழில் அற்புதமாக எளிய நடையில் யாருமே அதை விளங்கிக் கொள்ளும் அளவுக்கு, புரிந்து கொள்ளும் அளவுக்கு அதை எழுதியுள்ளார். இதில் என்ன சிறப்புன்னு சொன்னால் 4 பத்திகளாக எழுதியிருக்கிறார். இவர் எங்களை அன்னை மரியாவின் பாதத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு இவர் ஒரு ஊடகமாக, ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றார். இந்த கவிதை நூலை நீங்கள் வெறுமனே சொல்லுக்கு சொல் வாசித்து அதை புரிந்து கொள்வது மிகவும் கஷ்டம். நீங்கள் அந்த சொல்லை பொருளாக மாறும், சொல் பொருளாக மாற வேண்டும், பொருள் உணர்வாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் இந்த அன்னையினுடைய அவருடைய தாலாட்டு உங்களுக்கு வெளிப்படும். எனவே இந்த கவிதையை நீங்கள் சொல்லாக இல்லாமல் சொல் பொருளாகவும் பொருள் உணர்வாகவும் மாற்றி படிக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் அதன் பயனை அடைவீர்கள். அடுத்ததாக நான் இவருடைய கவிதை நூலை ஒரு சிறிய நேரம் தான் எனக்கு கிடைத்தது ஆய்வு செய்வதற்கு பார்த்தேன். அதில் தாயவள் என்னும் கன்னி, அடைக்கல மாதா, அருகில் வந்து நிற்பவள், அகத்தூய்மை செய்பவளே, வானாய் நிலைத்தவள் மாதா, அமைதி, ஒளி, உலகம் முழுவதும் அம்மா அம்மா அருள்மொழி கூவுகின்றாள் கிருபை பெற்றவள் அடைக்கலை தாயே. நோக்கும் திசையெல்லாம் தாயே தாயையே கண்டு உள்ளத்தில் அவளையே எண்ணி எண்ணி எழுதிய கவிதையால் இது இவ்வளவு. ஏனென்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் இப்படியான சொற்களால்தான் நிறைந்திருந்தது என்னுடைய பார்வையில். அத்தோடு வந்து இந்த கவிதையை நாங்கள் பாடலாகவும் இசையமைக்கலாம். அப்படியான நல்ல ஒரு சொல்லாடல், மாதாவை போற்றுகின்ற சொல்லாடல். இந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இதை பாடலாகவும் பாடலாம் என்று என்னுடைய கருத்து. அடுத்தது இன்னொரு கவிதையால் கேட்கிறார், நீ அன்னையை காண வேண்டுமா, அவள் வழி செல்ல வேண்டுமா? அதுக்கு ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். தேடி நீ திரிய வேண்டாம், திசைதோறும் அலைய வேண்டாம், கோடி செலவு செய்து கொள்ளவும் வேண்டாம், ஆடியும் பாட வேண்டாம், கூடி நீ கோஷமிட்டு கூத்தும் ஆட வேண்டாம், அன்னையை நினைத்தால் போதும் அருகே வந்து நிற்பாள் என்று ஒரு கவிதை ஒன்று. உண்மையில் சிறப்பான கவிதை. அன்னை உங்கள் அருகிலே நிற்கின்றாள், நீங்கள் பார்க்கும் பார்வைகள் அன்னையை தொட வேண்டும், அந்த சாந்தமான உள்ளம் வேண்டும், பக்குவமான உள்ளம் வேண்டும், அப்பொழுது உங்கள் அருகில் அன்னை இருப்பாள் என்று அவர் கூறுகின்றார். ஒன்று தேவையில்லை, உண்மையான அன்பு போதும். அன்னையை நினைத்து கசிந்துருகினால் அவள் உங்களோடு இருப்பாள் என்று அந்த கவிதைகள் வெளிப்படுத்துகின்றது. அடுத்ததாக இன்னொரு தலைப்பில் அமைதி என்னும் தலைப்பில் ஒரு கவிதை. பிரபஞ்சம் வாழ்வது மாயை, பிரபஞ்சம் வாழ்வது மாயை, பிறர்க்கது புரியாத நேர்மை, வருவதும் போவதும் இயற்கை, வாழ்வது என்பது செயற்கை, நில்லாத உலகத்தில் நீ நிலைத்து வாழ வேண்டும் என்றால் உனக்கு அமைதி தேவை. அந்த அமைதி எங்க கிடைக்கும்? பதவியிலா, மாளிகையிலா, பணத்திலா? எங்கும் கிடையாது. நீ நேராக சென்று அன்னை முன் அமர்ந்து அவளை மனமுருகி வேண்ட வேண்ட அவள் எப்போதும் உன் அருகில் இருந்து உமக்கு அமைதி தருவாள் என்று அந்த கவிதையினுடைய உள்ளாழம் உண்மையில் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கின்றது. அதோடு திருவள்ளுவர் ஒரு குறள் எழுதியிருக்கின்றார், கற்றதினால் ஆன பயன் என்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். அப்ப கல்வியினுடைய நோக்கமே வந்து மாதாவினுடைய இறைவனுடைய பாதத்தை அடைவது. அப்படி என்றால் எப்படி? கல்வி கற்க கற்க எங்களுக்கு அறிவு மேம்படும். அறிவு மேம்படும் பொழுது ஒழுக்கம் ஏற்படும். ஒழுக்கம் வளர வளர அன்பு வளரும். அன்பு வளர வளர இரக்கம் வரும், இரக்கம் ஏற்படும். இரக்கம் ஏற்பட்டால் துறவு ஏற்படும். துறவு ஏற்பட்டால் தான் நாங்கள் இறைவனை மாதாவின் பாதத்தை அடையலாம் என்று அவர் இங்கு கூறியுள்ளார். அடுத்த இன்னொரு கவிதை, அஞ்சும் மனசுக்கு ஆறுதல், நெஞ்ச துயருக்கு தேறுதலும், பஞ்ச பசியல் தீர்தலும், வஞ்சமின்றி வழங்குவாள் மாதா. இவ்வளவோ இயற்கை அழிவுகளிலிருந்து இவ்வளவு பேரை காப்பாற்றி இருக்கின்றாள். எனவே அன்னையை நீங்கள் உண்மையில் நேசியுங்கள், அன்னையை மன்றாடுங்கள், அவள் உங்களுக்கு எல்லாமே தருவாள் என்பது இவருடைய கவிதை தொகுப்புகள். இவர் உண்மையில் ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டி. இந்த கவிதையில் என்னன்னு சொன்னால், இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு சொன்னால், இவ்வளோ கவிதைகள் இருக்கிறார்கள், சில அரசியல் கவிதை, காதல் கவிதைகள், இப்படி பல. ஆனால் முதன் முதலில் அன்னைக்கு ஒரு கவிதை, இதைத்தான் நான் கண்டிருக்கிறேன். அதே வேளையில் என்னுடைய ஆயனுடைய வாழ்க்கை செய்தியில் பார்த்தேன். அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார், தாலாட்டு யாருக்கு? பிள்ளைகளுக்கு தான் தாலாட்டு. ஆனால் இவர் தாய்க்கு தாலாட்டு எழுதியிருக்கின்றார். இது ஒரு மிகவும் சிறப்பான ஒரு விடயம். உண்மையில் இதை எங்களுக்கு படிக்க படிக்க எங்களுக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்படுத்துகின்றது. எனவே இந்த நூலை நீங்கள் பெற்று இந்த கவிதைகளை நீங்கள் வாசித்து பொருளுணர்ந்து இதன்படி வாழ உங்களுக்கு உண்மையில் அவர் அழைக்கின்றார். இவர் எங்களுக்கு, எங்களுடைய பணியகத்துக்கு, எங்களுடைய கத்தோலிக்க பணியகத்துக்கு இவர் கிடைத்த ஒரு பெரிய ஒரு சொத்து. இவர் மேலும் மேலும் இப்படியான கவிதைகளை எழுதி எங்களை ஆன்மீக வழியில் நடத்த வேண்டும் என்று நான் அன்புடன் வேண்டி நிற்கின்றேன்.
தொடர்ந்து மரியன்னைக்கு மகுடம் நூல் ஆயர் அவர்களினால் வெளியீடு செய்யப்பட்டதுடன் ஆயர் அவர்கள் நூல் பற்றி சிறப்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து நூல் ஆசிரியர் ஆனையூரான் ஜெராட் அவர்களின் நன்றி உரையுடன் நிகழ்வு நிறைவு பெற்றது. நிகழ்வை தொடர்ந்து சூரிச் பணியகத்தின் மக்கள் உட்பட பல கத்தோலிக்க மக்கள் அன்னையின் கவிதை நூலை பெற்றுக்கொண்டார்கள்.
சகோதரனுடைய ஆழமான பக்தியும் ஒழுக்கமான விசுவாசத்தை வெளிக்கொணர வேண்டும் என்ற ஆவலும் தெரிகிறது. தாய்க்கு அன்பு வற்றி போகுமோ? தனது பிள்ளையை தான் மறப்பாளோ? தாய் மறந்தாலும் நான் மறவேனே என்று தயை உள்ள கடவுள் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். இந்த கடவுளை எங்களுக்கு தந்தவள் இந்த அன்னை மரியாள். இந்த மரியாளிடத்தில் கையேந்தி நாங்கள் மன்றாடுகின்ற பொழுது ஒரு பொழுதும் வெறுங்கையாய் திரும்பியதில்லை என்று நாங்கள் செபிக்கின்றோம். ஒரு பொழுதும் வெறுங்கையாய் எங்களை விட மாட்டாள். அப்படிப்பட்டவள் தான் இந்த தாய். ஆகவே இந்த தாயை விசுவாச கண்ணோடு நல்ல முறையிலே இவர் எழுதி இந்த புத்தகத்திற்காக இவரை நெஞ்சார வாழ்த்துகிறோம். இவர் பல புத்தகங்களையும் எழுதியிருக்கிறார். இதை விட வேறு புத்தகங்களையும் எழுதியிருக்கிறார் என்று.
அவரோடு உரையாடும் பொழுது சொன்னார், இந்த கவிதை புத்தகம் இதுதான் முதலாவது புத்தகம் என்று. இந்த கவிதை உண்மையிலேயே தாய் ஒருவள் தாங்கவில்லை எனில் தரணிபால் தழைத்திடுமோ மனித குலம் என இவர் அந்த புத்தகத்திலே அடைக்கல தாய்க்கு தாலாட்டு என்ற புத்தகத்திலே இந்த சொற்தொடரை அவர் குறித்திருக்கின்றார். மிகவும் ஆழமான பொருள் நிறைந்தது ஒரு கவிதையின் வரிகளாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இலக்கியம் வளர்ந்தது இலக்கணத்தில் அல்ல, இலக்கணம் பிறந்தது இலக்கியத்தில். இந்த சாமானிய வாழ்வின் வளர்ச்சியை குறித்தே இலக்கிய வரலாறுகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே எங்களுடைய சாதாரண விசுவாச உண்மையை அவர் இந்த இலக்கியத்திலே பொதித்திருக்கின்றார். இலக்கியம் எங்களுடைய வாழ்வின் வெளிப்பாடு. இந்த இலக்கியங்கள் நிறைய வாழும். எங்களுடைய இந்த வாழ்க்கை சரித்திரமும் நிச்சயமாக உங்களுடைய சுவிஸ் நாட்டிலே உங்களுடைய வாழ்க்கை சரித்திரமும் ஒரு காலத்தில் இலக்கியமாக அது மாறும். ஆகவே இந்த வேளையிலே சகோதரன் ஜெரார்ட் அவர்களை பாராட்டுகின்றேன். அவருடைய குடும்பத்திற்கு நன்றியும் ஆசீரும் கூறுகின்றேன். இந்த இடத்திலே பலவிதமான வேலை பளுக்கள் மத்தியிலும் அவர் தன்னுடைய சிந்தனை திறனை, விசுவாசம், அவர் வைத்திருக்கின்ற மாதாவில் வைத்திருக்கின்ற அந்த ஆழமான விசுவாசத்தை அழகிய முறையிலே தனக்கு ஆண்டவர் தந்த இந்த அழகிய அந்த அற்புதமான செயல்திறனை இந்த புத்தகத்தினூடாக அவர் கொண்டிருக்கின்றார். அடிப்படையிலே பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்ற மூவர் கடவுளுடைய வணக்கமும் அந்த இயேசு மரி சூசை என்கின்ற அந்த வார்த்தையில் உள்ளடக்கியதுமே எங்களுடைய விசுவாசம். ஆகவே இந்த வேளையிலே மீண்டும் மீண்டுமாக அவரை பாராட்டுகிறேன். அவருடைய முயற்சி தொடர வேண்டும். இன்னும் அதிகமாக நீங்கள் சுவிஸிலே இருக்கக்கூடிய நம்முடைய கத்தோலிக்க மக்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒரு வளமான இலக்கியமாக மாற்றுவீர்கள் என்று நம்புகின்றோம். ஆகவே அது ஒரு நாள் வாழும். உங்களுக்கு நன்றியும் உங்களுக்கு வாழ்த்துக்களும். இன்னுமாக இந்த வேளையிலே நான் இதில் நிற்கின்ற பொழுது மாதிரியான ஒரு உணர்வு, நிறைய பேர் சர்வ சாதாரணமாக உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் இவ்வளவு பேர் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கலந்து கொள்கின்றதையும் இந்த சிறிய பிள்ளைகளையும் பார்க்கின்ற பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. ஏதோ நம்ம ஊருடைய இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு, வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இல்லை எனக்கு. ஆகையினாலே உங்களை வாழ்த்துகிறேன், பாராட்டு.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.